தீபாவளி பலகாரம் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் முறுக்குலேருந்து ஆரம்பிப்போம்னு முறுக்குக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்த வருஷம் தீபாவளிக்கு 5 கிலோ அளவுக்கு தான் முறுக்கு மாவு அரைக்க போறேன். இந்த பச்சரிசி கடையில் வாங்கினதான், நான் கழுவி காயெல்லாம் வைக்கல. நல்லா சுத்தமான இந்த குண்டு பச்சரிசியாக இருக்கும்ல, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த படி வந்து கரெக்டாக எனக்கு 1 கிலோ நிற்கும். அந்த 1 கிலோ படிக்கு இந்த 5 கிலோ அரிசி எவ்வளோ இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நம்ம அளந்துக்கணும். ஏன்னா கூடையும் இருக்கலாம், குறைச்சலாகவும் இருக்கலாம். நம்ம உளுந்து போடும் போது அப்போ தான் கரெக்டான மெஷர்மெண்ட்டுக்கு வரும். இதால் கரெக்டாக 5 கிலோ இருந்துச்சு. கொஞ்சமாக ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பச்சரிசி எனக்கு மீந்துச்சு. அதுக்கப்புறம் 5 கிலோ பச்சரிசிக்கு 1 கிலோ உளுந்து கரெக்டாக இருக்கும். அதாவது வெள்ளை உருட்டு உளுந்து இருக்கும்ல, அதுதான். நான் காலங்காலமாக இந்த மெஷர்மெண்ட்டில் தான் செஞ்சுட்டு வரேன். அதாவது 10 கிலோ அரிசி எடுத்தோன்னா 2 கிலோ உளுந்து, அந்த மாதிரி செஞ்சுட்டு வரேன். நீங்கள் எப்படி ஏதாவது பொட்டுக்கடல, கடலை பருப்புன்னு சில பேர் சேர்ப்பாங்க. நான் எந்த விதமான பருப்பும் சேர்ப்பதில்லை. வெறும் உளுந்து அரிசி அவ்வளோதான். இதை வந்து நல்லா அந்த ஸ்மெல்லு வர அளவுக்கு பொன்னிறமாக அப்படியே அடுப்பை ஸ்லோவில் வச்சே வறுக்கணும். அப்படியே ஒன்றாவே கொட்டிடக்கூடாது, அப்போனா வறுப்படாது. இந்த மாதிரி பாதி பாதியாக பிரித்து 2 தடவை வறுத்து எடுத்துக்கணும். வாயில் போட்டால் கொஞ்சம் கடக்கு முடக்குன்னு இருக்கணும். இதுதான் சரியான பதம். அப்படியே எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம அரிசியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இவ்வளோலாம் வேணா 1 கிலோ அளவுக்கு தான் அரைக்க போகிறோம் அப்படின்னா 1 கிலோ அரிசியை வாங்கி ஒரு கிளாஸால் 5 தடவை அரிசி அளந்து கொட்டிக்கிட்டு அதே கிளாஸால் ஒரு கிளாஸ் உருட்டு உளுந்து சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் முறுக்கு சுட போகிறேன் அப்படின்னா கொஞ்சமாக மாவு அரைச்சி ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக சுட்டு பாருங்க. எடுத்த உடனே நிறைய அரைச்சி போட்டுட்டா நம்மளுக்கு தேவையில்லாத வேலை, அது மெஷர்மெண்ட்லாம் சரியாக வராது. எண்ணெய் கிட்ட பார்த்து பயமத்திரமா உட்காந்து சுடுங்க. Okay friends, tata.